செம்மணி மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் குறித்து கலந்துரையாடல். செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் மற்றும் தடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளது. குறித்த கலந்துரையாடலானது இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி வ ஆனந்தராஜா தலைமையில் நடைபெற்றுள்ளது. முறைப்பாட்டாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுகாசும், காணாமல் ஆக்கப்பட்டோரது சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி திரு தட்பரனும் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது வெறுமனே போலீசாரை மாத்திரம் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தாமல் சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாங்குகின்ற போது பாதுகாப்பினை உறுதிப்படுத்த முடியும் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை ஏற்று சிந்துபாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் ஐந்து உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கானது தொடர் விசாரணைகளுக்காக திகதியிடப்பட்டுள்ளது. கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், பாதுகாப்பு படையினர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்தை தளமாக கொண்ட அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தொடர்பில் உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்பொழுது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் பேருந்தில் தலையை வைத்து உயிரிழந்த இளைஞன். புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் பின் சக்கரத்தில் தலையை வைத்து இளைஞர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். முப்பது வயதான இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் அவர் தொடர்பான முழுமையான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி வடக்கு டிப்போவுக்கு சொந்தமான இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நேற்று மாலை பயணத்தை ஆரம்பித்த போது குறித்த இளைஞன் பேருந்தின் வலது பின்புற சக்கரத்தில் தலையை வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞன் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதுவரை அடையாளம் காணப்படாத குறித்த இளைஞன் ஒரு வகையான போதைப் பொருளுக்கு அடிமையாகியிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
உயிரிழந்த இளைஞனின் தேசிய அடையாள அட்டையில் உள்ள முகவரிக்கு அமைய சாய்ந்த மருதுவில் உள்ள வீட்டுக்கு போலீசார் சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். எனினும் தேசிய அடையாள அட்டைக்கு சொந்தமான இளைஞன் அந்த வீட்டில் இருப்பதையும் கொழும்பு பேருந்தில் தனது பணப்பையை யாரோ திருடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய பேருந்துகளில் பயணிப்பவர்களிடமிருந்து பணப்பைகள் உள்ளிட்ட பொருட்களை திருடும் நபராக உயிரிழந்தவர் இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி. வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகும் போது நூற்றி இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த தேசிய உற்பத்தி இலக்குடன் கூடிய நிலை தளராத பொருளாதார விருத்தி மற்றும் அபிவிருத்தியை நோக்காக கொண்டு வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொருளாதார, சமூக, சுற்றாடல் மற்றும் அரசியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் எளிமையான வாழ்க்கை, ஆரோக்கியமான நாடு, கண்ணியமான வாழ்க்கை, பாதுகாப்பான நாடு, நவீனமான வாழ்க்கை, வளமான நாடு, நன்மதிப்பான வாழ்க்கை, நிலை தளராத நாடு ஆகிய பிரதான நான்கு துறைகளின் கீழ் தொகுக்கப்பட்டுள்ளது. குறித்த நான்கு துறைகளின் கீழ் நாற்பது உபதுறைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்தந்த துறைகளுக்குரிய கொள்கை கோட்பாடுகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் வெவ்வேறாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை அரசின் தேசிய கொள்கை பணி சட்டமாக ஏற்றுக்கொள்வதற்கும் அனைத்து அமைச்சுக்கள், திணைக்களங்கள், அரச நிறுவனங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் தத்தமது பணிகளுக்கு அமைய திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தவும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மைதானத்தில் நோட்வுட் பிரதேச சபையினை இயங்க எடுக்கும் முயற்சிகள் முட்டாள்தனம். நோட்வுட் விளையாட்டு மைதானம் இளைஞர் யுவதிகளின் விளையாட்டினை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த விளையாட்டு மைதானத்தில் நோட்வுட் பிரதேச சபையினை இயங்க செய்வதற்கான முயற்சிகள் வெறும் முட்டாள்தனமான காரியம் என முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய அரசாங்கம் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. இது எமது முன்னேற்றத்திற்கு உகந்ததல்ல. காரணம், மக்கள் எதற்காக வாக்களித்தார்களோ அந்த வேலைகளை நிறைவேற்றவில்லை. நோட்வுட் விளையாட்டு மைதானம் இளைஞர் யுவதிகளின் விளையாட்டினை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது. இதிலுள்ள கட்டடங்கள் உடற்பயிற்சி செய்வதற்கும் விளையாட்டுத் துறையினை அபிவிருத்தி செய்வதற்கு மாத்திரம் காணப்படுகின்றது.
இதில் நோட்வுட் பிரதேச சபையினை இயங்கச் செய்வதற்கான முயற்சிகள் ஒரு முட்டாள்தனமான காரியம். முதலில் அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க வேண்டும். சில பொருட்களுக்கான தட்டுப்பாடும் அதிகரித்து வருகிறது. இவற்றுக்கு ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். சர்வதேச ஒப்பந்தங்களை மதிக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலின் போது தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி எழுநூறாக அதிகரிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அதற்கு இன்று வரை ஒரு முடிவில்லை. இவ்வாறான பல முக்கிய விடயங்களை செயல்படுத்தாமல் விளையாட்டு மைதானத்தில் நோட்வுட் பிரதேச சபையினை இயங்கச் செய்வதற்கான முயற்சிகள் ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் என தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் அறிக்கை. இலங்கையின் அண்மைய அரசியல் மற்றும் மனித உரிமைகள் முன்னேற்றங்களை மதிப்பிடும் கூட்டு அறிக்கையொன்று ஐக்கிய ராஜ்யம் தலைமையிலான இலங்கை தொடர்பான முக்கிய குழுவால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை நேற்று பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வின் போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய ராஜ்யத்தை தவிர கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியவை சமர்ப்பிப்பில் பங்களித்திருந்தன. இலங்கையின் அமைதியான தேர்தல்கள் மற்றும் கடந்த ஆண்டு சுமூகமான அதிகார மாற்றத்தை அறிக்கை பாராட்டியுள்ளது. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மதிப்பாய்வு செய்திருக்கின்றது. புதிய இலங்கை அரசாங்கம் நான்கு மாதங்கள் மட்டுமே ஆட்சியில் உள்ளது. இந்த நிலையில் இலங்கை சவால்களை எதிர்கொள்வதை ஊக்குவிப்பதாக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. இதனிடையில் நல்லிணக்கத்தில் அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அடைவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாடு, நிலத்தை திருப்பித் தருதல், வீதி தடைகளை நீக்குதல் மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கிலுள்ள சமூகங்கள் கடந்த காலத்தை நினைவு கூறவும் அவர்களின் அன்புக்குரியவர்களை நினைவு கூறவும் அனுமதித்தல் உள்ளிட்ட எடுக்கப்பட்ட ஆரம்ப நடவடிக்கைகளை தாம் பாராட்டுவதாக இலங்கை தொடர்பான முக்கிய குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அரசியல் அமைப்பின்படி அதிகார பரவலாக்கலை செயல்படுத்துவதற்கும் ஆட்சி சீர்திருத்தங்களில் முன்னேற்றம் அடைவதற்கும் அரசாங்கம் கொண்டுள்ள உறுதிமொழிகளை இலங்கை தொடர்பான முக்கிய குழு வரவேற்றிருக்கின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் கூற்று தொடர்பில் கருத்துரைத்துள்ள குழு எந்த ஒரு புதிய சட்டமும் இலங்கையின் சர்வதேச கடமைகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் குறித்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிப்பதை தாம் ஊக்குவிப்பதாகவும் இலங்கை தொடர்பான குழு குறிப்பிட்டுள்ளது. மனித உரிமைகள் மற்றும் ஊழல் வழக்குகளில் முன்னேற்றம் அடைய அரசாங்கம் முயற்சிக்கும் நிலையில் எந்தவொரு விரிவான நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் செயல்முறையும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்டு சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த நிலையில் இழப்பீடுகள் மற்றும் காணாமல் போனவர்களை மையமாக கொண்ட உள்நாட்டு நிறுவனங்களின் பணிகளையும் தாம் ஊக்குவிப்பதாக குழு தெரிவித்துள்ளது.